ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் A J Family அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் நெத்திலி மீன் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு பெரிய மாங்காய், அப்புறம் ரெண்டு முருங்கை முருங்கைக்காய், நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவைக்கு ஒரு தக்காளி கூட நம்ம வேணால் போட்டுக்கலாம். இது எல்லாமே நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு கிலோ நெத்திலி மீன் நல்லா கழுகி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. ஒரு மண்சட்டி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருക്കുന്ന முருங்கைக்காய், மாங்காய், ப பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான தண்ணி அதில் ஊற்றிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை நல்லா வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். எல்லாமே ஊற்றி நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். வேக வச்ச பிறகு ஒரு சின்ன தக்காளி நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே அது பாதி தான் வெந்திருக்கு. இப்போ நம்ம தக்காளி போட்டு தேவைக்கு உப்பு கூட போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கூட அப்படியே வேக விடலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக் ஒரு ஜாரில் மிக்சி ஜாரில் ஒரு ஒன்றரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கு. அது கூடவே ஒரு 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 தேங்காயோட பாதியும் கொஞ்சம், அப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் கால் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் அவ்வளோ போட்டு நம்ம நல்லா நல்லா மைய அரைச்செடுக்கலாம். அது நல்லா அரையணும். இது மிக்சியில் வச்சு நல்லா அரைச்செடுக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கணும். நல்லா அரைஞ்சி அரைச்ச பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்கல மாங்காய், முருங்கைக்காயெல்லாம் அதில் இந்த பேஸ்ட் அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிய பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுவும் நம்ம அது கூடவே ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அது ரொம்ப திக்காக வேண்டாம், நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி. அது அது கொஞ்சம் கொதித்த பிறகு அதை மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதித்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருക്കുന്ന நெத்திலி மீன் போட்டுக்கலாம். கொதித்த பிறகு தான் போடணும். அது ரொம்ப பொடிஞ்சு போயிடும் முன்னாடியே போட்டால். நல்லா கொதித்த பிறகு தான் போடணும். எல்லா மீனும் அப்படியே போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. அதுக்கப்புறம் நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வேக நல்லா வெந்துருச்சு மீன். இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம உப்பு எவ்வளோ உப்பு வேணுமோ கொஞ்சம் கூட உப்பு தேவை இருந்தால் உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா வெந்துருச்சு, அது அங்கே இருக்கட்டும். இது நம்ம அப்புறம் இனி தாளித்து ஊற்றணும். அதில் ஒரு சின்ன கடாய் எடுத்து நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றி, நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் என்ன எண்ணெயோ அது போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்ததும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா போட்டிருக்கு. அது போட்டு அது நல்லா ஒரு ப்ரௌன் நிறம் ஆகணும். ப்ரௌன் நிறம் ஆன பிறகு ஸ்டவ் சிம்மில் வச்சு தான் பண்ணணும், இல்லைங்க கரிஞ்சு போயிடும் சீக்கிரம். சிம்மில் ரொம்ப ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் வந்ததும் அது கூடவே கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம குழம்புல ஊற்றிக்க வேண்டியதுதான் இனி. அவ்வளோதாங்க, சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு. இது கேரளா ஸ்டைல் குழம்பு தான் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது போ அந்த மஸ் இது போட்டதும் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுக்கோங்க, தாளிப்பு போட்டதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை அதுக்குள்ளே போட்டு அப்படியே அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.